மக்கள் போராட்ட கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சட்டத்தரணி நுவான் போபகே தலைமையில் நடைபெற்றது.
දැන් මේ කාන්තා සමුළුව අමතලා
பெண்கள் மாநாட்டில் ரணில் விக்ரமசிங்க கூறுகின்றார், 3 பெண்கள் அவருக்கு உதவி செய்தார்கள். அந்த 3 பேருக்கு இயைபாகவே இந்த பயணம் அமைவதாக கூறினார். அவர் சீதாராமனின் பெயரை கூறுகின்றார், கிறிஸ்டலீனா ஜோஜீவா, அதே போன்று சமந்தா பவரின் பெயரை கூறுகின்றார். அதாவது சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி. இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிய பெண்கள் உண்மையில் யார் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள்.
ඩොලර් බිලියන එකක් දෙද්දි වාර්ෂිකව මේ රටට ඩොලර් බිලියන 6ක් එවනවා.
சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து $1 பில்லியன் கிடைத்தமையால் வருடாந்தம் 6 பில்லியனை நாம் செலுத்துகின்றோம்.
කවුද? මැද පෙරදිග ගිහිල්ලා දරදියා
மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று அங்கு சிரமப்படுகின்ற பெரும்பான்மையான பெண்கள் உள்ளனர். அது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க சிந்திக்கவில்லை. இந்த நாட்டிற்கு 4 பில்லியனை நாள்தோறும் கொண்டு வந்தது ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிகின்ற பெண்களே. ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிகின்ற பெண்களை மறக்கின்ற ரணிலுக்கு கூறுகின்றோம், இல்லை, இந்த பொருளாதாரத்தை உருவாக்கியது வேலை செய்கின்ற பெண்களே ஆவர். எந்த ஒரு அமைப்போ எந்த ஒரு நாடோ பொதுமக்களுக்கு விடுதலையோ சுதந்திரத்தையோ வழங்கவில்லை. இல்லை, விடுதலையையும் சுதந்திரத்தையும் கடன் வழங்குனர்களுக்கும் ரணிலின் வகுப்பினருக்கும் மாத்திரமே வழங்கினர். ரணிலை தோல்வியடைய செய்வதாக கூறி முட்டுக் கொடுக்கும் எதிர்க்கட்சியினரையும் ரணில் விக்ரமசிங்கவினரையும் தோல்வியடைய செய்யும் பிரசாரத்தை நாம் இந்த நாட்களில் நிறைவேற்றிவிட்டோம்.
අපි මේ බිමේ හදලා ඉවරයි. ඒ ජන අරගල සන්ධානය.